Hi guys, welcome to Muppadai Training Academy. So நம்ம வந்து இன்னைக்கு என்ன questions பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா எயித்துனுடைய சயின்ஸ் தான். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து சிக்ஸ்த்து செவன்த்து ஃபுல்லாக கவர் பண்ணிட்டோம் சயின்ஸு. இப்போ எயித்து சயின்ஸ் வந்து கவர் பண்ண போகிறோம். ஸோ எயித்து சயின்ஸ் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டண்ட்டாகவே இருக்கும், கொஞ்சம் நல்லாவே கவனிங்க. ஸோ இதற்கான டெஸ்ட் வந்து சண்டே நடக்கும். இது part one and part two video வந்து உங்களுக்கு ஃப்ரைடே வந்துடும். ஸோ ரெண்டு வீடியோவும் கம்பைன் பண்ணி நல்லா படிச்சு வைங்க. டெஸ்ட் வந்து சண்டே வந்து உங்களுக்கு evening night eight o'clock நடக்கும். ஸோ அது வந்து ஒழுங்காக பண்ணுங்கள், லைவ் சேட்டாக இருக்கும், ஜாலியாக பண்ணுங்கள். எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து எவ்வளோ ஆன்சர்ஸ் கண்டுபிடிக்கிறீங்கன்றதை பார்த்துக்கோங்க. ஸோ உங்களுடைய காம்படிட்டரை நீங்கள் அன்றைக்கி நேரில் பார்ப்பீங்க, அவ்வளோதான். ஸோ இதுக்கான பிடிஎஃப் வந்து நாங்கள் பார்ட் டூ வீடியோ முடிஞ்சோடனே சனிக்கிழமை காலையில் பதினோரு மணிக்கு பார்ட் டூ வீடியோனுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து அப்லோட் பண்ணிடுறோம். ஸோ பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. எயித்து சயின்ஸுடைய important question eighty questions. So ஓகேங்களா? ஸோ ரெண்டு பார்ட்டாக போட்டிருக்கேன், part one and part two. ஒரு ஒரு பார்ட்லையும் வந்து ஃபார்ட்டி ஃபார்ட்டி கொஷின்ஸ் இருக்குது. ஸோ ஓகேங்களா? டைம் வேஸ்ட் பண்ணாம வீடியோக்குள்ள போயிடலாம். So the first question is so the first question வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, கீழ்கண்டவற்றுள் எது ஆங்கிலேய அலகீட்டு முறையாகும்? ஸோ இங்கிலீஷ்காரங்க நமக்கு வந்து கற்றுக் கொடுத்தாங்க அலகீட்டு முறை, அது எதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து எதுன்றதை சொல்லிடலாம், எஃபிஎஸ். எஃபிஎஸ்ன்றது தான் வந்து ஆங்கிலேய அலகு முறையீடு, ஆங்கிலேய அலகு முறையீடாகும். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கே தெரியும், அந்த எஃப்னா ஃபீட்டு, பவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ அதுதான் வந்து எல்லாமே ஆங்கிலேய அலகு முறையாகும். அடுத்தது செகண்ட் கொஷின், பொருளின் அளவு என்பது எதை குறிக்கும்? ஒரு பொருளோட அளவு, நம்ம இப்போ வந்து ஒரு பாத்திரம் தூக்குறோம்னா அந்த பொருளோட அளவு என்னன்னா அதுல இருக்கக்கூடிய அணுக்களின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். ஸோ இப்போ ஒரு பொருள் இருக்கு, ஒரு பொருள்ல கண்டிப்பா அணுன்றதை உருவ வச்சுதான் எல்லா பொருளும் உருவாயிருக்கும்னு சொல்லிட்டு அணு தான் வந்து முக்கியம்னு சொல்லிட்டேன். அந்த அணு ஆட்டம்ன்றது ரொம்ப முக்கியமான ஒண்ணு. ஸோ அந்த ஆட்டம் எவ்வளோ சேர்ந்து ஒரு பொருள் உருவாயிருக்கு, இப்போ இந்த ஒரு பொருள் உருவாயிருக்குன்னா அதுல எவ்வளோ ஆட்டம் சேர்ந்து உருவாயிருக்குன்றது தான் முக்கியம். ஸோ அப்போ ஆட்டமுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக தான் என்ன இருக்கும், பொருளினுடைய எடை இருக்கும். ஸோ அதனால வந்து நேர்த்தகவில் இருக்கும். ஓகேங்களா? அணுக்களின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். தேர்ட் கொஷின், ஒளிச்செறிவு என்பது டேஷின் ஒளிச்செறிவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்ணுறு ஒளியின் ஒளிச்செறிவாகும். ஸோ ஒளிச்செறிவுன்றது இன்டென்சிட்டி. அந்த இன்டென்சிட்டின்றது எதனுடைய இன்டென்சிட்டினா நம்ம கண்ணால எவ்வளோ பார்க்குறோமோ, ரெட் கலர் நல்லா பிரைட்டா தெரியும், இன்னொரு கலர் வந்து நல்லா டிம்மா தெரியும்னா நம்ம கண்ணுறு ஒளி, நம்ம கண்ணில் எவ்வளோ பார்க்குறோமோ அதுதான் வந்து ஒளிச்செறிவாகும். ஓகேங்களா? அடுத்தது ஃபோர்த் கொஸ்டின், ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அப்பொருளின் இயக்கமானது என்னவாகும்? இப்போ ஒரு பால் வந்து இப்படி வந்துட்டு இருக்குங்க, உங்களுக்கு ஃபோர்ஸா உங்களை நோக்கி வந்துட்டு இருக்குன்னா, ஸோ நீங்க அதை வந்து இப்போ இங்க இருந்து கேட்ச் பிடிக்கிறீங்க, அப்ப அதுக்கு ஆப்போசிட்டா வந்து என்ன பண்றீங்க, ஒரு விசையை செலுத்தி நிக்கிறீங்க, அப்ப பால் உடனே நின்னுடும்ல, அதுதாங்க சொல்றாங்க. ஸோ ஒரு பொருளின் இயக்கத்திற்கு எதிரான திசையில் நீங்கள் ஒரு விசையை செலுத்தினால் அந்த பொருள் என்னவாகிவிடும், நின்றுவிடும். ஓகேங்களா? அடுத்தது அழுத்தத்தின் அலகு என்னன்னு கேட்கறாங்க. அழுத்தம்னா ஒன்றும் இல்லை, English medium students don't confuse, it's pressure. So ப்ரெஷர்னுடைய unit என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ப்ரெஷர்னுடைய யூனிட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எய்தர் பாஸ்கலாவும் இருந்திருக்கலாம், அல்லது இன்னொரு வகையிலும் சொல்லலாம் நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் இன்வர்ஸ்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ பாஸ்கலும் கரெக்ட், நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் இன்வர்ஸும் correct. So answer option is both A and B. So இனிமே உங்களுக்கு எக்ஸாம்ல வந்து ஃபார் எக்ஸாம்பிள் ஏ மற்றும் பி எல்லாம் வைக்க மாட்டான். அப்போ பாஸ்கல் கொடுத்திருந்தா பாஸ்கலை கரெக்ட் பண்ணுங்க, நியூட்டன் மீட்டர் ஸ்கொயர் இன்வர்ஸ் கொடுத்திருந்தா இதையும் கரெக்ட் பண்ணிக்கோங்க. எதுனாலும் வந்து நமக்கு என்ன ஆகும், கரெக்ட் ஆன்சர்ஸ் தான். ஓகேங்களா? ஓகே, சிக்ஸ்த் கொஸ்டின், பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பாஸ்கல் விதி எதில் பெரும்பாலும் பயன்படுகிறதுனா அழுத்தத்திற்கு தான். ஓகேவா, அழுத்தத்திற்கு தான் பயன்படும். ஸோ அந்த பாஸ்கல் விதி எதுக்குன்னா பிரேக்குக்கு. ஸோ பிரேக்னா ஒரு ப்ரெஷர் கொடுத்து நீங்க ஒரு வண்டியை நிறுத்துறீங்களா, பிரேக் போட்டு நிறுத்துறீங்கன்னா ஒரு ப்ரெஷர் கொடுக்குறீங்க, அப்பதான் அந்த வண்டி வந்து நிற்குது. ஸோ பாஸ்கல்னாலே ப்ரெஷர்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ பிரேக் கொடுக்குறீங்கன்னா பிரேக்குன்றது ஒரு ப்ரெஷர் தான். ஓகேங்களா, ஒரு வண்டியை நிறுத்தத்துக்கான ஒரு ப்ரெஷர். ஸோ செவன்த் கொஸ்டின், கீழ்கண்ட திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? பாகுநிலைன்னா ஒண்ணும் இல்லைங்க, விஸ்காசிட்டின்னு சொல்லுவாங்க. விஸ்காசிட்டி ஓகேங்களா, ஹை விஸ்காசிட்டி எதுக்கு இருக்குன்னு கேட்கிறேன். ஓகேங்களா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. லோ விஸ்காசிட்டி உள்ள எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா நல்லா வேகமா நகரும், ஸ்பீடா போயிடும். அப்ப நீருக்கு இருக்கிறதுல லோ விஸ்காசிட்டி, லோ விஸ்காசிட்டி நீருங்க. நான் உடனே மார்க் பண்ண ஆன்சர் நினைச்சுக்காதீங்க. லோ விஸ்காசிட்டி எது? நீர். அப்ப நீர் வர வாய்ப்பு இல்லை. நெய் வந்து ஊத்துனா பொறுமையா தானே ஊத்துது. நீருக்கு அடுத்து லோ விஸ்காசிட்டி எதுன்னா தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெய்க்கு அடுத்த விஸ்காசிட்டி வந்து நெய். இருக்கிறதுல ஹை விஸ்காசிட்டி எதுனா கிரீஸ். கிரீஸ் தான் வந்து ஹை விஸ்காசிட்டி. அதனால தான் அது நம்ம ஃப்ரிக்ஷன்லாம் வண்டியெல்லாம் உராயிறதுல அதை பயன்படுத்துறோம். நெக்ஸ்ட் வந்து விஸ்காசிட்டினா அதிகமா போகக்கூடாது, வேகமா நகரக்கூடாது. தண்ணின்றது வேகமா ஊத்துனா போயிடும். ஆனா கிரீஸ் ஊத்துனா வேகமா போகுமா? போகாது. நெய்யவே கம்பேர் பண்ணுங்க தண்ணியோட, நெய் மெதுவா போகும், நீர் வந்து வேகமா போகும். அப்ப நீருக்கு இருக்கிறது லோ விஸ்காசிட்டி, நெய்க்கு இருக்கிறது ஹை விஸ்காசிட்டி. ஹை விஸ்காசிட்டி உள்ள லிக்விட் வந்து பொறுமையா தான் போகும் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கிட்டா ஈஸியா நம்ம எப்படி கேட்டாலும் சொல்லிடலாம். அடுத்தது எயித்து கொஸ்டின், பாகுநிலையின் அலகு எது? பாகுநிலையின் அலகு எதுன்னு பாத்தீங்கன்னா பாய்ஸ், பாயில் தான் வந்து பாகுநிலையின் அலகுன்னு சொல்லுவாங்க. விஸ்கசிட்டி யூனிட் வந்து பாய்ஸ். ஓகேங்களா. அடுத்தது நைன்த்து, வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடிகள். கண்ணாடி வந்து ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன், ஒரு கண்ணாடியில வந்து ஒளி வந்து பட்டுச்சுன்னா கண்டிப்பா எதிரொலிச்சு போயிடும்னு சொல்லியிருந்தேன். அந்த மாதிரி வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடிகளை என்னன்னு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா கோலக ஆடிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ கோலக ஆடிகள் தான் அந்த மாதிரி எதிரொலிக்கக்கூடிய பண்பை பெற்றிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா. அடுத்தது டென்த் கொஸ்டின், உட்புறமாக வளைந்த எதிரொலிக்க எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி எதுன்னு பாத்தீங்கன்னா உட்புறமாக வளைந்த எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடி வந்து ஸோ நம்ம கிட்ட ரெண்டு ஆடி இருக்கும், ஒன்று குழி ஆடி, இன்னொன்று குவி ஆடி. ஸோ குழி ஆடியில தான் உட்புறமாக வளைந்திருக்கும், அதுதான் வந்து எதிரொலிக்கும் பரப்பை உடைய ஆடியும் ஆகும். அடுத்தது இது வந்து ஒரு முக்கியமான கொஸ்டின், லெவன்த் கொஸ்டின் வந்து எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்பான். வாகனங்களின் பின்காட்சி ஆடியாக செயல்பட பயன்படுத்தப்படும் ஆடி எது? எல்லாரும் பைக்ல போயிருப்பீங்க, கார்ல போயிருப்பீங்க, எல்லாத்துலயுமே ரியர் சைடு மிரர்னு ஒன்று வச்சிருப்பாங்க, கண்ணாடி வழியா வந்து வெளியில என்ன பின்னாடி என்ன யார் வராங்கன்னு பாக்குறதுக்கு. ஸோ அந்த ஆடி எது பயன்படுத்துவாங்கன்னு பாத்தீங்கன்னா குவி ஆடி. ஓகேங்களா. இதே வந்து இன்னொரு கேள்வி கேட்பாங்க, பல் மருத்துவர்கள் பயன்படுத்தப்படும் ஆடி என்ன? பல் மருத்துவர்கள் மருத்துவமனையில் பயன்படுத்தப்படும் ஆடி என்ன? அதுக்கு என்ன பதிலோ அது நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிட்டே வாங்க உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா. ஓகேங்களா. டுவெல்த் கொஸ்டின் போயிடலாங்களா? சரி, முதன்மை குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு. முதன்மை குவியத்திற்கும் ஆடி மையத்திற்கும், that means focal பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இப்படி ஒரு கண்ணாடியில வந்து இருக்குன்னா இந்த இடத்துல வந்து குவியும், ஒரு வந்து ரேஸ் வந்து குவிஞ்சு இப்படி விரிவடைஞ்சு அப்புறமா தான் நமக்கு என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா எதிரொலிக்கும். ஓகேங்களா? அந்த குவி முதன்மை குவியத்திற்கும் இந்த ஆடியினுடைய மையம்னா இந்த சென்டர் ஆஃப் the இது. ஓகேவா? இது முகம் முதன்மை குவியம், இது ஃபோக்கல் பாயிண்ட்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல தான் வந்து ஒன்னா வந்து இது பண்ணும். இந்த படம்லாம் பார்த்துருப்பீங்க. இது வந்து முதன்மை குவியம் குவியம் இதற்கு இடையே உள்ள தொலைவை என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குவிய தொலைவு. ஓகேங்களா? அதுதான் என்னன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா குவிய தொலைவுன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? சரி, அடுத்தது குவிய தொலைவானது டேஷில் பாதி அளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆரத்தின் விட்டத்தில் பாதி ஆரம்னு சொல்லுவாங்க. டயாமீட்டர்ல பாதி வந்து ரேடியஸ். ஸோ டயாமீட்டர்ல பாதி ரேடியஸ், அந்த ரேடியஸ்லயும் பாதி தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபோக்கல் லென்த். ஓகேங்களா? ரேடியஸ்லயும் பாதி தான் என்னன்னா ஃபோக்கல் லென்த், வளைவு ஆரம். அப்போ குவிய தொலைவான போது டேஷில் பாதி அளவு இருக்கும் பார்த்தீங்கன்னா வளைவின் ஆரத்தில் பாதி அளவு இருக்கக்கூடியது தான் குவிய தொலைவு. ஓகேங்களா? ஆ next fourteenth question, very very important question, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் டைரக்ட் ஆன்சர். நீரின் ஒளி விலகல் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஒளினாலே உங்களுக்கு கான்செப்ட் தெரியும், அந்த ஒளி சிதறல் எதுக்கு நடக்குது, ஒளி எதுக்கு நடக்குதுன்னுலாம். ஸோ அந்த நீரினுடைய ஒளி விலகல் எண் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ரொம்ப முக்கியமான கொஸ்டினும் கூட. Answer one point three three. இது வந்து டைரக்ட் ஆன்சர், மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. நமக்கு நிறைய எக்ஸாம்ஸ்ல கேட்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது பிப்டீன்த் கொஸ்டின், வெப்பநிலை மானிகளில் பயன்படுத்தப்படும் திரவ உலோகம். ஆல்ரெடி தெரியும் இந்த கொஸ்டினை எப்படியெல்லாம் கேட்கலாம். திரவ உலோகம், அரை வெப்பநிலையில் திரவமாக இருக்கக்கூடிய ஒரு உலோகம், எவ்வளோ கேட்டாலும் ஆன்சர் என்னதான், பாதரசம் தான். இது நிறைய சிக்ஸ்த்துல இருந்து பார்த்துட்டு இருக்கோம். சிக்ஸ்த்துல சயின்ஸ்ல வந்துச்சு, செவன்த் சயின்ஸ்ல வந்துச்சு, எயித்து சயின்ஸ்லயும் வந்துருச்சு. ஸோ வெப்பநிலை மானிகள்ல ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். இது ஏன் அதை வந்து வெப்பநிலை மானிகள்ல பயன்படுத்துறாங்கன்னா இது ஒரே சீரா விரிவடையும் சொல்லியிருந்தேன், அதுதான் காரணம்னு சொல்லியிருந்தேன். பாதரசம் தான் கரெக்டான பதில். ஓகேங்களா? சிக்ஸ்டீன்த் கொஸ்டின் போயிடலாங்களா? சிக்ஸ்டீன்த் கொஸ்டின், எந்த தனிமத்தின் பெயர் கோள்களின் பெயரிலிருந்து பெறப்படவில்லை? ஓகேவா? கீழே கொடுத்திருக்கிற இதுல இருந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ப்ளூட்டோல இருந்து வந்ததுதான் புளூட்டோனியம். ஓகேங்களா? இது ப்ளூட்டோ நம்ம பார்த்திருப்போம். அடுத்தது நெப்டியூன், நெப்டியூன்ல இருந்து வந்ததுதான், ஓகேங்களா, நெப்டியூன்ல இருந்து வந்ததுதான் என்னது, நெப்டியூனியம். யுரேனஸ்ல இருந்து பேர் எடுத்ததுதான் யுரேனியம். ஓகேங்களா? அப்ப நமக்கு எது வரல அப்படின்னு பாத்தீங்கன்னா பாதரசம் தான். ஸோ பாதரசம் தான் எந்த ஒரு தனிமத்தில் சாரி எந்த ஒரு கோள்களில் இருந்தும் என்ன இல்லை, அதோட பேரை எடுக்கல. நெக்ஸ்ட் செவன்டீன்த் கொஸ்டின், பாதரசத்தின் குறியீடு. ஆல்ரெடி நான் உங்களுக்கு ஒரு கொஸ்டின் பேப்பர்லையும் சொல்லியிருக்கேன். பாதரசத்தின் குறியீடு என்னன்னு சொல்லியிருந்தேன், ஹெச்ஜி. இதனுடைய நம்பர் என்னன்னு சொல்லியிருந்தேன், எயிட்டி. அதையும் எக்ஸ்ட்ரா நாலேஜா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அடுத்தது எயிட்டீன்த் கொஸ்டின், கம்பியாக நீளும் தன்மையை பெற்றுள்ள அலோகம் எது? அலோகம்னாலே நான் மெட்டல்னு சொல்லியிருந்தேன். ஸோ அது கம்பியா நீளக்கூடிய தன்மை. ஆக்சிஜனும் சரி நைட்ரஜனும் சரி கேஸ், it's a vapour. So அது வந்து கம்பியா நீளக்கூடிய தன்மையை பெற்று இருக்காது. அது ஈஸியாகவே ஆப்ஷன்ல இருந்து எலிமினேட் பண்ணிடலாம். Next chlorine is a powder வகை. உங்க வீட்டுல எல்லாம் ப்ளீச்சிங் பவுடர் மாதிரி கொட்டுறீங்கல்ல, அதுதான். ஸோ அதையும் வந்து கம்பியெல்லாம் நீளும் தன்மை பெற்று இருக்காது. அப்ப ஆன்சர் என்னதான், carbon. Carbon is the non metal. அதுதான் வந்து என்னவா இருக்கும், கம்பியாக நீளும் தன்மையை பெற்றுள்ள உலோ அலோகமாகும். அடுத்தது நைன்டீன்த் கொஸ்டின், பின்வரும் எந்த தனிமம் குறைந்த திரு திருப்பு தாங்கும் பண்பை கொண்டுள்ளது? பின்வரும் எந்த தனிமம் குறைந்த திருப்பு தாக்கும் பண்பை கொண்டுள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா துத்தநாகம். துத்தநாகத்துக்கு தான் அந்த பண்பு இருக்கு. ஓகேங்களா? ஸோ டுவெண்ட்டி கொஸ்டின், மின்சாரத்தை கடத்தும் அலோகம் எது? இதுவும் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு கொஸ்டின் தான். ஆக்சிஜன் கண்டிப்பா கடத்தாது. ரெண்டு அலுமினியம் கொடுத்துட்டு இருக்கேன். ஓகே, இதுல இன்னொரு ஆப்ஷன் வேணா நைட்ரஜன் மாத்திக்கோங்க. ஸோ மின்சாரத்தை எளிதில் கடத்தும் அலோகம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கார்பன். கார்பன் தான் வந்து மின்சாரத்தை எளிதில் கடத்தக்கூடிய ஒரு அலோகம் ஆகும். அடுத்தது கரிக்கோல். கரிக்கோல்னா ஒண்ணும் இல்லைங்க, பென்சில், கேர்கோல்னு சொல்லுவாங்க, சில பேர் பென்சில்னு சொல்லுவாங்க. பென்சில்ல நடுவுல இருக்கக்கூடிய அந்த கூறு என்ன, நடுத்தண்டில் இருப்பது என்ன? எல்லாருக்குமே சின்ன வயசுல இருந்து தெரியும். அது வைரமா? வைரமா இருந்துச்சுன்னா இன்னைக்கு ஒவ்வொருத்தன் வீட்லயும் அவன் அவன் பணக்காரன். அப்ப வைரம் கிடையாது, கந்தகமும் கிடையாது, அலுமினியமும் கிடையாது. ஸோ அதுல இருக்கிறது என்னதான்? கிராஃபைட். கிராஃபைட்னு நம்ம பார்த்துருப்போம். இந்த கிராஃபைட் தான் பென்சிலுடைய கூரா உற்பத்தி பண்றதுக்கு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் டுவெண்ட்டி செகண்ட் கொஸ்டின், தீக்குச்சி எரிகிறது. தீக்குச்சி எரிதல் என்பது அடிப்படையிலான வேதிவினைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும். எதன் அடிப்படையிலான ஒரு வேதிவினைனா, ஸோ தீக்குச்சி எரிதல் எரிதல்ன்றது மின்சாரம் கிடையாது. மின்சாரம் போனாதான் நம்ம தீக்குச்சியை பற்ற வைப்போம். ஸோ மின்சாரம் கிடையாது. தீக்குச்சி வந்து ஒரு வினைவேக மாற்றி கிடையாது, ஒரு ஆக்சிடேஷன் ஏஜென்ட்டாலாம் செயல்படல. ஸோ அது ஒலியும் கிடையாது, அதுல இருந்து ஒலி வரும், ஆனா அது வேதி வினைன்ற போது ஒலி கிடையாது. இயல் நிலையில் சேர்த்தல். ஓகேங்களா? இயல் நிலையில் தீக்குச்சியை பத்த வச்சா அதுல இருக்கக்கூடிய காம்பவுண்டால ஒரு வேதிவினை, அந்த சல்ஃபர் நான் போட்டு அந்த தீக்குச்சியை பத்த வைக்கிறேன், பாஸ்பரஸ் யூஸ் பண்றேன். ஓகே, அதை வச்சு பத்த வைக்கும் போது என்ன ஆகும்? கண்டிப்பா தீக்குச்சி எரியும். அது இயல் நிலையில் சேர்தல், அதோட ஒரிஜினல் தன்மையை அது அடையுது. எரியறது தான் அதனுடைய குணம், அதனால எரியுது. ஸோ இயல் நிலையில் சேர்தல் அடிப்படையிலான வேதிவினைக்கு ஒரு எடுத்துக்காட்டாகும் தீக்குச்சி எரிதல். ஸோ இருபத்தி மூன்றாவது கேள்வி இருபத்தி மூன்றாவது கேள்வி, பிரைன் என்பது டேஷின் அடர் கரைசல் ஆகும். அப்ப பிரைன்னு ஒண்ணு இருக்கு, அது எதனுடைய அடர் கரைசல்னு கேட்டிருக்கான். எதனுடைய அடர் கரைசல்னு பாத்தீங்கன்னா சோடியம் குளோரைடு. நம்ம நார்மலா யூஸ் பண்றோம்ல N A C L சொல்றோம்ல, அந்த சோடியம் குளோரைடுனுடைய அடர் கரைசல் தான் எது? பிரைன். ஓகேங்களா? பிரைன் என்பது சோடியம் குளோரைடினுடைய ஒரு அடர் கரைசல் ஆகும். அடுத்தது டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின், சுண்ணாம்புக்கல் டேஷை முதன்மையாக கொண்டுள்ளது. நமக்கெல்லாம் தெரியும் சுண்ணாம்புக்கல்ன்றதை பார்த்திருப்பீங்க. சுண்ணாம்புக்கல்ல எதுங்க இருக்கும்? கால்சியம் இருக்கும். சுண்ணாம்புக்கல்னால வெள்ளையா இருக்கும். ஸோ கால்சியம் இருக்கும் கண்டிப்பா. ஸோ கால்சியம் கார்பனேட் அதுதான் வந்து சுண்ணாம்புக்கல் முதன்மையாக கொண்டுள்ளது. ஓகேங்களா? டுவெண்ட்டி ஃபோர்த் கொஸ்டின் வந்து calcium carbonate. Next twenty fifth question, Haber முறையில், இது ரொம்ப முக்கியங்க, இதுவும் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், நிறைய கேட்டிருக்கான். ஹேபர் முறையில் அமோனியா தயாரிப்பாங்க. ஸோ அமோனியா தயாரிக்கிற ப்ராசஸ் கூட கேட்பான், அது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேபர் முறை, அதையும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஹேபர் முறையில் அமோனியா தயாரித்தலில் வினைவேக மாற்றியாக எது செயல்படுகிறது? ஸோ ஹேபர் முறையில் நான் வந்து அமோனியா தயாரிச்சா அதுல வினைவேக மாற்றியாக எது செயல்படும்னா இரும்பு. ஓகேங்களா? இரும்பு தான் செயல்படும். ஸோ டுவெண்ட்டி ஃபிஃப்த் கொஸ்டினோட ஆன்சர் இரும்பு. நெக்ஸ்ட், பசுமை இல்ல விளைவுக்கு காரணமாகின்றன. ஓகே, எதெல்லாம் வந்து பசுமை இல்ல விளைவுக்கு காரணமாகின்றன? பசுமை இல்ல விளைவுனா ஒண்ணும் இல்லை, நம்ம ஃப்ரிட்ஜ்லாம் நார்மலா யூஸ் பண்றோம்ல, அதுல இருந்து வெளியே வரக்கூடிய கேசஸ்லாம் கூட கிரீன் ஹவுஸ் கேசஸ் தான். கிரீன் ஹவுஸ் கேசஸ் தான் அப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அதுல எது எதெல்லாம் கிரீன் ஹவுஸ் கேஸ்ன்றதை நம்ம சொல்லிட்டாலே போதும். So carbon dioxide green house gas correct, மீத்தேனும் ஒரு கிரீன் ஹவுஸ் கேஸ், குளோரோஃப்ளோரோ கார்பன் சிஎஃப்சின்னு சொல்லுவாங்க. ஸோ அதுவும் வந்து ஒரு கிரீன் ஹவுஸ் கேஸ் தான். அப்ப ஆன்சர் இவை அனைத்தும். ஓகேவா? எல்லாமே பசுமை இல்ல விளைவுக்கு காரணமான ஒன்று தான்.
அடுத்தது இருபத்தி ஏழாவது கொஸ்டின், நுண்ணுயிரிகள் டேஷால் அளவிடப்படுகின்றன. ஸோ நுண்ணுயிரிகளை எப்படி அளவிட, நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் செல்லை எப்படி அளவிடுவாங்கன்னு சொல்லியிருந்தேன். செல்லை வந்து மைக்ரோ, ஓகேவா, செல்லை வந்து மைக்ரோன்னு சொல்லியிருந்தேன், மைக்ரோன்னு அளவிடுவாங்க. இப்போ நுண்ணுயிரிகள்லாம் இருக்கிறதுல ரொம்ப மைக்ரோ பார்ட்டிகல், அது எப்படி அளவிடுவாங்கன்னா மைக்ரான். ஓகேங்களா, மைக்ரான்ல தான் அளவிடுவாங்க. ஸோ இருபத்தி ஏழாவது கொஸ்டினுடைய ஆன்சர் சி. டேஷ் ஒரு ப்ரோகோரியோட்டிக் நுண்ணுயிரியாகும். இது வந்து ஆல்ரெடி நீங்க சிக்ஸ்த் சயின்ஸ்லயும் பார்த்திருப்பீங்க. ஸோ டேஷ் ஒரு ப்ரோகோரோ ப்ரோகோரியோட்டிக் நுண்ணுயிரியாகும்னு பார்த்தீங்கன்னா bacteria. So bacteria is the prokaryotic நுண்ணுயிரி. ஓகேங்களா. அடுத்தது பாக்டீரியாக்கள் வடிவத்தின் அடிப்படையில் டேஷ் பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போ சில பேர் இந்த இந்த கொஸ்டினுக்கு வந்து சில புக்ஸ்ல வந்து டூன்னு இருக்கு, சில பேர் ஃபோர்னு சொல்றாங்க. ஆனா ஒரிஜினல் ஆன்சர் என்னன்னா ஃபைவ். இது வந்து கூகுள்லையும் சர்ச் பண்ணி பார்த்துட்டோம், என்சிஆர்டி புக்லையும் ஃபைவ் டைப்ஸ் கொடுத்துருக்காங்க. According to the shapes bacteria classified into five types. ஓகேங்களா, ஷேப்பை வச்சு பாக்டீரியா வந்து ஐந்து வடிவத்தில் சொல்லுது. ஸோ அது என்னென்னன்றதை நான் எழுதி போட்டுடுறேன். ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா கோக்கஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்படி வட்டமாக கரெக்டாக வட்டமாக இருக்கும், அதுதான் ஒரு பாக்டீரியாவினுடைய டைப்பு. ஸோ இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா பேசிலியஸ். ஓகேங்களா, இது நம்மளுக்கு எல்லாத்துலேயுமே சொல்லியிருப்பாங்க புக்கில் கூட, நம்ம புக்கில் தான். ஸோ பேசிலியஸ்ன்றது இப்படி தட்டையாக எலிப்டிக்கல் ஷேப்பில் இருக்கும், அந்த அந்த ஷேப்பில் சொல்றது. நெக்ஸ்ட் ஸ்பைரிலியம். ஓகேங்களா, ஸ்பைரிலம் ஸ்பைரிலம் சொல்லுவாங்க, இப்படி பாம்பு மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகிறது. ஸோ ஃபோர்த் டைப் வந்து கர்வ்டு, கர்வ்டுன்னு சொல்லுவாங்க, கர்வாக இப்படி இருக்கும், இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு bacteria. So the fifth type is coccobacillus. இந்த ஃபர்ஸ்ட் சொன்ன ரெண்டு டைப்பும் சேர்ந்து வரக்கூடியது தான் கொக்கோபாசிலியஸ். அது வந்து ஒரு வட்டமும் இல்லாமல் எலிப்டிக்கலும் இல்லாமல் ஒரு ஷேப்பாக நிற்கும். ஸோ மொத்தம் ஐந்து வகைகளாக ஐந்து பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. இப்போ பிரசன்ட்ல இது கூகுளையும் சர்ச் பண்ணி பாருங்க, சொல்லும் கூகுள்லே. ஓகேங்களா, பாக்டீரியா வடிவத்தின் அடிப்படையில் ஐந்து பிரிவுகளாக வகைப்படுத்தப்பட்டுள்ளன. ஸோ முப்பதாவது கேள்வி, காலனி வடிவில் காணப்படும் பாசிகளுக்கு பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா வால்வாக்ஸ். வால்வாக்ஸ். ஸோ வால்வாக்ஸ் அப்படின்னாலே தெரியும், காலனி வடிவில் வந்து வால்வோ ஷூ போடுறீங்களா, வி இப்போல்லாம் we VIP shoe என்னென்னவோ வரல, அப்போ வால்வாக்ஸ் அப்படின்னாலே இந்த ஷூ ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ காலனி வடிவில் காணப்படும் பாசிகளுக்கு எடுத்துக்காட்டு வால்வாக்ஸ். ஓகேங்களா. தேர்ட்டி ஒன், புளோரி புளோரிடியான் ஸ்டார்ச். புளோரிடியான் ஸ்டார்ச்சில் சேமிப்பு பொருளாக உள்ளது என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ புளோரிடியான் ஸ்டார்ச்சில் வந்து சேமிப்பு பொருளாக உள்ளது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரோடோஃபைசி. ஸோ ரோடோஃபைசி தான் வந்து சேமிப்பு பொருளாக இருக்கும். அடுத்தது உண்ண தகுந்த காளான். நாமெல்லாம் இப்போ காளான் வந்து செஞ்சு சாப்பிட்றாங்க. இப்பெல்லாம் வந்து மட்டன் விலை ஏறிடுச்சுங்க, ஆனால் மட்டன் பிரியாணிலாம் செஞ்சு சாப்பிட முடியாது, காளான் பிரியாணி வேணா செஞ்சு சாப்பிடலாம்னு சொல்லிட்டு கூட சில பேர் காளான்லாம் வாங்கிட்டு வருவீங்கல்ல. ஸோ அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நீங்கள் உண்ணக்கூடிய அந்த காளான் எந்த தகுதியான காளான் பார்த்தீங்கன்னா அகாரிகஸ். ஸோ அகாரிகஸ்ன்ற காளான்னா உண்ண தகுந்த காளான். ஸோ முப்பத்தி மூன்றாவது கேள்வி, நிலத்தாவரங்களில் முதல் வாஸ்குலார் பூவா தாவரங்கள். ஸோ நிலத்தாவரங்களில் முதல் முதலில் இருக்கக்கூடிய தாவரமும் இதுதான், நிலத்தாவரங்களில் முதல் வாஸ்குலார் பூவா பூவா தாவரமும் இதுதான். அப்படி எதுன்னு பார்த்தீங்கன்னா டெரிட்டோஃபைட்டுகள். ஸோ முப்பத்தி மூன்றாவது கேள்வியினுடைய பதில் வந்து பார்த்தீங்கன்னா டெரிட்டோஃபைட்டுகள். நெக்ஸ்ட் தேர்ட்டி ஃபோர், நன்கு வளர்ச்சி அடைந்த ஸ்போரோபைட்டிக் தாவரம் உடல் உடலம் காணப்படுவது. நன்கு வளர்ச்சி அடைந்த ஸ்போரோபைட்டிக் தாவரம் உடலம் காணப்படுவது எதுன்னு பார்த்தீங்கன்னா அதே டெரிட்டோஃபைட்டுகள் தான். டெரிட்டோஃபைட்ல தான் அது காணப்படும். ஓகேங்களா? Next thirty fifth question, penicillin ஒரு உயிர் எதிர்ப்பொருள். நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், பென்சிலின்றது ஒரு ஆன்டிபயோட்டிக். இவை எதிலிருந்து பிரித்தெடுக்கப்படுகிறது? அப்ப பென்சிலினை தயாரிக்கிறதுக்கு முக்கிய பொருளா இருக்கிறது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூஞ்சைகள். பாக்டீரியால இருந்து தான் நம்ம வந்து பென்சிலின் தயாரிச்சுட்டு இருக்காங்க. ஓகேங்களா? பாக்டீரியால இருந்து தான் பென்சிலின்ற ஒரு ஆன்டிபாடியை வந்து நமக்கு தயாரிச்சுட்டு இருக்காங்க. Next thirty sixth question, dash என்பது உறுதியான தடித்த வெண்ணிற உரையாக அமைந்த கண்ணின் உள்பாத உள்பாகங்களை பாதுகாக்கிறது. ஓகேங்களா? நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய உள்பாகத்தை பாதுகாக்கக்கூடியது ஒரு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஸ்க்ளரியா ஸ்க்ளீரா. ஓகேங்களா? ஸ்க்ளீரா அதுதான் வந்து நம்ம கண்ணில் இருக்கக்கூடிய தடித்த வெண்ணிற உருவி உரையான அமைந்து கண்ணின் உள்பாகங்களை நமக்கு காத்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் தேர்ட்டி செவன்த் கொஸ்டின், காற்றிலா அல்லது ஆக்சிஜன் சூழலில் குளுக்கோஸ் சிதைவடைந்து டேஷை கொடுக்கும். குளுக்கோஸ்ன்றது வெள்ளை கலர்ல இருக்கும். ஸோ குளுக்கோஸ் வந்து நீங்க குடிச்சு பார்த்துருப்பீங்க, தித்திப்பா தான் இருக்கும். அப்போ வந்து அது புளிப்பு தன்மை இல்லை. ஸோ சிட்ரிக் அமிலம் வராது அதுல இருந்து. ஓகேங்களா? ஸோ நைட்ரிக் அமிலம் விஷம், அதுவும் வராது. அசிட்டிக் அமிலமானா அதுவும் இல்லை. ஸோ அதுல இருந்து கிடைக்கக்கூடியது லாக்டிக் அமிலம். ஏன்னா ஆல்ரெடி நம்ம பாலில் பார்த்துருப்போம், பாலில் லாக்டிக் தான் இருக்கும். ஸோ குளுக்கோஸும் வெள்ளையா இருக்கும், அதுவும் வந்து சிதைவடைஞ்சிச்சுன்னா என்னதான் ஆகும்? லாக்டிக் அமிலத்தை தான் நமக்கு கொடுக்கும். So thirty seventh answer A lactic அமிலம். ஸோ தேர்ட்டி எயிட், வாயு பரிமாற்றமானது நுரையீரலுக்கு உள்ளேயும் வெளியேயும் நடைபெறும் நிகழ்விற்கு டேஷ் என்று பெயர். ஸோ நுரையீரல் வழியாக தான் நம்ம என்ன பண்றோம்? சுவாசிக்கிறோம். ஸோ அப்போ வந்து வெளியே உள்ளேயும் போகணும் வெளியேயும் வருதுன்னா அதுக்கு பேர் என்ன? சுவாசம். உட்சுவாசம் வெளி சுவாசம்லாம் இல்லை, வெறும் சுவாசம். ஓகேங்களா? சரி, அடுத்தது தேர்ட்டி நைன், சைட்டோபிளாசத்தை விட குறைந்த கரைபொருள் செறிவும் அதிக நீர் செறிவும் உள்ள டேஷ் கரைசலில் இரத்த சிவப்பணுக்கள் உள்ளன. சைட்டோபிளாசத்தை விட குறைந்த கரைபொருள், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, குறைந்த கரைபொருள் செறிவும் அதிக நீர் செறிவும் உள்ள கரைசலில் டேஷ் இரத்த சிவப்புகள் உள்ளன அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறை செறிவு கரைசல். ஸோ கணினியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யாருன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ அவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா Charles Babbage. Charles Babbage is the father of modern computer. ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் மறக்காம இதை சொல்லுங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க இந்த சேனலை, ஏன்னா மேலும் இது போல நிறைய வீடியோஸ் நீங்க பார்க்கறதுக்கு. ஸோ எயித்து சயின்ஸ் உடைய part one over. So part two நான் ஃப்ரைடே வரும்னு சொல்லியிருந்தேன். இந்த ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ணி டெஸ்ட் வந்து உங்களுக்கு சண்டே வந்துரும்னு சொன்னேன், எயிட் ஓ கிளாக். ஸோ ரெடியாக இருங்க, நல்லா படிச்சுட்டே இருங்க. ஸோ இதுக்கு மேலே நம்ம டெய்லியும் நிறைய புக்ஸ் கவர் பண்ணலாம். எயித்து சயின்ஸ் இந்த வீக் ஓவர்னா இன்னும் ninth science and tenth science இருக்குது. அதை முடிச்சுட்டு நம்ம சோஷியலுக்கு போகலாம். ஓகேங்களா? Well done, thank you.